ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பதிவு என்னன்னாக்கா ஆவிகள் குடியிருக்கிற இடங்கள் எது எதுன்னு பார்க்க போகிறோம். மறுபடியும் கேட்டுக்கிறோம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. வீடியோக்குள்ளே வந்தாலுமே பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு எனக்கும் ஒரு ஆர்வம் வரும். வாங்க பதிவு பார்க்கலாம். ஆவிகள் குடியிருக்கிற இடங்கள் என்னென்னாக்கா பாழடைந்த கட்டடங்கள். ஒன்று வந்து பாழடைந்த கட்டடம், ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருக்குங்களே அந்த வீடு பாழடைந்த கட்டடம். அதே போலனாக்கா காடு, அடர்ந்த காடு. அதே போலனாக்கா ரொம்ப நாள் பயன்படுத்தாமல் இருக்கிற அந்த கோயில், அதாவது வந்து பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டு பாழடைஞ்சு போயிருக்குல்ல அந்த மாதிரி இடங்கள். இந்த மாதிரி கோயில்களில் இந்த துஷ்ட ஆவிகள் போய் கட்டிட்டு அங்கேயே தங்கிரும். சில சமயம் துஷ்ட ஆவிகள் தங்கி அந்த கோயிலில் இருக்கிற தெய்வங்களில் வந்து கட்டு விழுந்துச்சுன்னா அதுங்களை வெளியேறின பிறகு இதுங்க அங்கே தங்கியிருக்கும். அந்த மாதிரி கோயில்களுக்கு யார் யார் அங்கே போகிறாங்களோ, வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்கள இது பின்தொடர ஆரம்பித்து பிரச்சனைகள் கொடுக்கும். ரெண்டாவது இடம் இது. அதே போல் என்னக்கா சுடுகாடு, இப்போ அது எல்லாருக்கும் உலகமாக தெரிஞ்ச இடம். அதே போல் வந்து இந்த மரம், அதாவது என்னென்னாக்கா அந்த ஊருக்கு எல்லையில் வெளியில் அப்படி இப்படின்னு எதாவது இருக்கு பாருங்கள் ஒரு மரம். அது மாதிரி என்னென்னாக்கா அவங்க அந்த சம்பவ இடத்துல இறந்து போய் ஆக்சிடெண்ட் ஆகுறாங்க பாரு, அந்த ஆக்சிடெண்ட் ஆகிற இடத்துலேயே அவங்க அப்படியே நிற்பாங்க. அந்த மாதிரி இடம். அதே போல் என்னென்னாக்கா அதாவது காளி மனைன்னு சொல்லுவாங்கள்ல, காளி மனை, அதாவது வந்து என்னென்னாக்கா வெட்ட வெளியில் யாரும் பயன்படுத்தாமல் கிடக்கிற அந்த மாதிரி மனைகள் இடங்கள். அதே போல் என்னென்னாக்கா பங்களா, பங்களான்னு சொல்லுவாங்கள்ல, அதை பாழடைந்த கட்டடம் பங்களா இது. அதே போல் என்னென்னாக்கா மரத்தடிகள், மரத்தடிகள் சில இடத்துலலாம் பனை மரம் அப்படி இப்படி இருக்கும்ல, அந்த மாதிரி மரம். இந்த மாதிரி ஒரு சில இடத்துல ஆவிகள் அவங்கவுங்களுக்கு தெய்வ நடமாட்டம் இல்லாத இடத்துல, பூசை ஊதுபத்தி சாம்பிராணி புகை இல்லாத இடத்துல அதுங்க குடியிருக்குங்க. அதே போல் என்னென்னாக்கா தனக்கு தேவையான விஷயங்களை நிறைவேற்றிக்க அது அவங்கள வந்து பயன்படுத்தும். அதே போல் என்னென்னாக்கா சில பேரோட துணி, இந்த இறந்தவங்களோட துணியெல்லாம் எடுக்கும்போது அது அவங்கள பின்தொடரும். இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். அதுபோல் ஆவிகள் வந்து அது சொன்ன பயன்படுத்தாத கட்டடங்கள், பழுதடைந்த கட்டடங்கள், பயன்படுத்தாத கட்டடம். அதே போல் அந்த கட்டடத்தில் இறந்து போனவங்க அந்த கட்டடத்தில் அங்கேயே இருப்பாங்க. தூக்கு மாட்டி இறந்து போகிறாங்களா, தற்கொலை பண்ணிக்கிறவங்க, அதை அவங்க அந்த இடத்துல இருப்பாங்க. அதே போல் அந்த வீட்டுக்கு புதுசாக குடி வரவங்கள நல்ல முறையாக இருக்க விட மாட்டாங்க. அவங்கள தொந்தரவு கொடுத்துக்கிட்டே பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் அந்த இடத்துல யாரும் நிரந்தரமாக தங்க மாட்டாங்க. அந்த வீட்டை விட்டு போயிடுவாங்க, வீட்டை காலி பண்ணிடுவாங்க. வந்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள் இது மாதிரி காலி பண்ணிடுவாங்க.
அதே போல் நம்மகிட்ட ஒரு சம்பவம் ஒன்று வந்துச்சு. என்னாக்கா, நமக்கு வேண்டப்பட்ட ஒரு ஒருத்தர் நண்பர் சென்னையில் இருக்கார். அவர் வீட்டில் என்னன்னாக்கா ரொம்ப நாளாக ஒரு ஆவி ஒன்று இருந்துக்கிட்டு வரவங்க போகிறவங்கள விரட்டிகிட்டு இருந்திருக்கு. அவர் நமக்கு சொன்னார். சொல்லிவிட்டு என்ன பண்ணேன், யார் வந்தாலுமே என்னை எவ்வளோ பெரிய மந்திரவாதி எவ்வளோ பெரிய வித்தகாரன் வந்தாலும் என்னை எதுவும் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா அவரை சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருந்திருக்கு. அவரும் இந்த எதுவும் மந்திர தந்திரத்தில் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி நினச்சி அது சொல்கிறத கேட்டு அவர் பயமுறுத்துறத நினச்சி பயந்துட்டார். அதுக்கப்புறம் என்னன்னாக்கா நம்மள்ட்ட கேள்விப்பட்டு நமக்கு ஒருத்தர் சொல்லிவிட்டாங்க. அது மூலம் நான் வந்து அவர் நம்மளை பார்க்க வந்தார். பார்க்க வரதுக்கு முன்னாடியே அவருக்கு நிறைய தடைகளை உண்டு பண்ணியிருக்கு. பஸ்ஸில் ஏறும்போது பஸ்ஸு ஏறி கீழே வந்து படிக்கட்டில் விழுற மாதிரி ஒரு தடவை அது மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. அடுத்து என்னன்னாக்கா பஸ்ஸை விட்டு இறங்கும்போது ஒரு டூ வீலர் வந்து அவர் மேலே மோதிடுச்சு, ரெண்டாவது சம்பவம். மூணாவது என்னன்னாக்கா அவர் வரும்போது அவர் வந்து நாய் கடிச்சிடுச்சு. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் தொடர்ந்து ஒரே நாளில் அவர் என்னை பார்க்க வராருங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தடை மேலே தடை நிறையா அது உண்டாக்கிட்டே வந்துடுச்சு. அதையெல்லாம் தாண்டி வந்தார். ஏன்னா நான் ஏற்கனவே இங்கேருந்து பொருளை நான் அவருக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவர் நமக்கு சொன்னவங்க கையில் இந்த பொருளை அவர் கையில் கொடுத்து அந்த பொருளை எடுத்துக்கிட்டு வர சொல்லு அப்படின்னு வச்சுக்கிட்டு என்னை பார்க்க வர சொல்லு சொல்லி நான் அவங்க கையில் பொருள் கொடுத்து அனுப்பிச்சி விட்டேன். அவரும் கொண்டு போய் சம்மந்தப்பட்ட பார்ட்டிகிட்ட கொடுத்துட்டாரு. அதை அவரை எடுத்துக்கிட்டு அது வரும்போதே இந்த மாதிரி பொருள் கொடுத்து த இந்த மாதிரி இருக்கும்போதே இத்தனை தடைகளை உண்டு பண்ணிச்சு. அப்புறம் என்ன பண்ணாருன்னா, நான் இங்கேருந்து பொருளெல்லாம் செஞ்சு கொடுத்து நீங்கள் மட்டும் போகாதீங்க, கூட நானே வரேன்னு சொல்லி துணைக்கு நானும் கூட போயிட்டு அந்த வீட்டில் எல்லா பொருளையும் வச்சு கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு வந்தேன். வந்ததுமே என்ன பண்ணிட்டேன், அன்றைக்கி நைட்டு அந்த வீட்டில் இருக்கிற ஆவி என்கிட்ட கனவுல வந்துருச்சு. என்னை நீ ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொ சொல்லிச்சு. உன்னையெல்லாம் நான் பண்ணி அங்கே வச்சுட்டு வந்துட்டேன், நீ இந்த மூணு நாளில் பாரு உன்னுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி சொ சொல்லிட்டேன். அது என்கிட்ட கனவுல வரும்னு சொல்லும்போதே அப்புறம் என்னன்னாக்கா மூணாவது நாள் என்னென்னு பார்த்தாக்கா அந்த வீட்டில் என்ன பண்ணாங்க, ஒரு ஜாடி ஒன்று இருந்திருக்கு. அந்த மண் ஜாடி, அந்த மண் ஜாடியில் தான் இவங்க போய் இருக்கிறது தங்கிறது கொள்றதெல்லாம் அந்த ஜாடி பக்கத்தில் தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்திருக்கு. இந்த ஜாடி நான் கொடுத்த மூணாவது நாள் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. உடஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணாக்கா அந்த வீட்டில் உ உடஞ்ச அன்றைக்கி நைட்டு அலறல் சத்தம் கேட்டிருக்கு, அழுகுரல் நல்லா கேட்டிருக்கு. கேட்டது என்னன்னாக்கா இவர் எனக்கு அந்த டைமில் ஃபோன் பண்ணுறாரு. மணி பதினொன்று ஏழு கரெக்டாக அந்த டைமு. நான் அதையும் மேட்ச் பண்ணுறேன். இது மாதிரி சாமி நீங்கள் கொடுத்ததெல்லாம் வச்சேன், மூணாவது நாள் மாற்றம் தெரியும், நீங்கள் வீட்டில் இருந்த அந்த மண் ஜாடி உடஞ்சிருச்சு. அந்த ஜாடி உடஞ்சோன்னே இந்தாக்கா மண் ஜாடினா அந்த பீங்கான் இருக்குங்களா, பீங்கான் ஜாடி தான். அந்த ஜாடி உடஞ்சிருச்சு. அந்த ஜாடி உடஞ்சதுக்கப்புறம் ஒரு சவுண்டு கேட்குது, அழுகுற குரல். நாங்கள் அதனால் பூஜை ரூமில் இருக்கோம், வேறு பெட்ரூம் அப்படி எங்கேயும் போகலை, நீங்கள் கொடுத்த பொருள் வச்சு அந்த ரூமில் தான் நான் இருக்கேன் அப்படின்னாப்புல. அங்கேயே பாதுகாப்பாக இருங்க, நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க, வேறு எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து என்ன பண்ணாக்கா, அவர் கையில் வச்சுக்கிட்டு நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்லிவிட்டு அதை வீடு எங்கேயும் தெளிக்க சொல்லிட்டேன். தெளித்ததுக்கப்புறம் என்ன பண்ணாப்புலன்னா, அந்த அழுகுரல் என்ன பண்ணுச்சுன்னா, திரும்ப விடிய காலம் மூணு மணிக்கு வீட்டுக்கு வெளியில் கேட்டிருக்கு. வெளியில் கேட்டவுடனே திரும்பவும் ஃபோன் பண்ணார். என்ன சாமி அப்படின்னாரு. வீட்டுக்கு வெளியில் கேட்குது அப்படின்னாப்புல. வீட்டுக்கு வெளியில் கேட்டுச்சுன்னா வீட்டை விட்டு வெளில போயிடுச்சு, இன்னும் பயப்பட வேணாம், நான் கொடுத்த மாதிரி அந்த முளை குச்சி இருக்குங்களா, அந்த முளையை வந்து நாலு மூலையிலையும் அடிங்க அப்படின்னேன். அடிச்சிட்டாரு. அடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணால், திரும்ப நாலாவது நாள் நைட்டு என்னன்னாக்கா ரோட்டுக்கு வெளியில் நின்று கத்த ஆரம்பிச்சிருக்கு. அப்போ சொல்லியிருக்கு, என்னைய நீ ரொம்ப சோதனை பண்ணிட்ட, நீ ரொம்ப சித்திரவதை பண்ணிட்ட, இருந்தாலும் உன்னை நான் நேரம் காலம் வரும்போது பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருக்கு. அவர் உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, உன்னை விரட்ட முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், உன்னை வீட்டை விட்டு வெளியில் விரட்டிட்டேன், நீ என்னை இவ்வளோ நாளாக மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்ட, பயமுறுத்திட்ட, உனக்கு வேண்டப்பட்டவங்க யாரோ அவங்கள்ட்ட போ, நான் இந்த வீட்டுக்கு வந்து குடியிருக்க வந்தவன், அதனால் உன் நீ யாரால் தற்கொலை பண்ணிட்டு யாரால் உனக்கு பிரச்சனையோ அவங்கள போய் நீ பழி வாங்க சோதனை பண்ணு, நான் வந்து இந்த வீட்டுக்கு குடி வாடகைக்கு வந்த ஆள், நான் பொழப்புக்கு வந்தவன், உனக்கு எனக்கு முன்னுரிமை எதுவும் இல்லை, என்னுடைய பாதுகாப்பு தான் உன்னை நான் விரட்டினேன், என்கிட்ட உங்களுக்கு உன் கதையெல்லாம் எதுவும் ஆகாது, நீ யாரை போய் பார்க்கணுமோ அவங்கள போய் பார்த்துக்க, என்கிட்ட வராத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். சில ஆவிகள் வந்து பயமுறுத்தும். நான் அதை பண்ணிடுறேன் இதை பண்ணிடுறேன், மந்திர தந்திரத்தெல்லாம் கட்டுப்பட மாட்டேன், அவங்கள பார்க்க மாட்டேன், இவங்கள பார்க்க மாட்டேன், அது இப்படின்னு நிறைய கதையெல்லாம் அதை பயமுறுத்துறதுக்கு அந்த இடத்த விட்டு அவங்க விரட்டுறாங்கன்னு தெரிஞ்சிச்சுனாலே, விரட்ட போகிறாங்கன்னு தெரிஞ்சாலே அந்தந்த இடத்த விட்டு என்னன்னாக்கா நகராது. அதால் முடிஞ்ச ஆபத்துகள் என்னென்ன உருவாக்க முடியுமோ அவங்க அவங்களுக்கு உருவாக்கிட்டு கடைசியாக யார்ட்டா ஒரு ஆள் நல்லா சக்தி வாய்ந்த ஒரு பலமான ஆளுங்க அப்படி ஆளுங்கள்ட்ட மாற்றிக்க. சில பேர் என்னன்னாக்கா அந்த ஒரு ரெண்டு வித்தையிலேயே எல்லாத்தையும் சும்மா வாய் வார்த்தையிலே பேச்சிலேயோ மை மந்திரத்துலேயே அப்படியே கட்டு கட்டுற அளவுக்கு அதிலே மயங்கிறவங்க. நான் சும்மா பெருசாலாம் எதுவும் கொடுத்து அனுப்ப முடியாது. ரெண்டு மூலிகை, அவருக்கு ஒரு அஞ்சனம், இதுதான் கொடுத்து விட்டேன், வேறு எதுவும் பண்ண கிடையாது. அதுலேயே அது அந்தளவுக்கு லாக் ஆகிடுச்சு. ஏன்னா எந்த அளவுக்கு பேய் நம்மளை பயமுறுத்துதோ, ஆவிகள் நம்மளை பயமுறுத்துதோ அந்த அளவுக்கு அதோட ஆசைகள் நிறைவேறாமல் இருக்கும். அதே போல் அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு அதுக்கு மனசு இருக்காது. அதே போல் அந்த இடத்த சரியான படையல் இருந்ததுன்னா அங்கேயும் அந்த இடத்த விட்டு போகாது. அதுதான் அந்த ஆவிகளோட குணாதிசயம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ தொடர்ந்து உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். இது மாதிரி ஆவிகள் சம்மந்தமான ஏதாவது விஷயம் இருந்தாலும் நம்மளை என்ன பண்ணுவாங்க, நம்மளை வாட்ஸ்அப்போட குரூப்பு லிங்க் அனுப்பிச்சி விட்றேன், அதை வந்து கேளுங்க. அதே போல் நாங்கள் டெலிகிராம் லிங்கும் பின் பண்ண.